முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நான் எந்த வீடியோவும் கேட்க மாட்டேன், இந்த வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணிங்க கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும். காரணம் வந்து தவளை தன் வாயால் கெடும், சீமானார் தன்னுடைய அனைத்து செயல்களாலையும் கெடுவார் அப்படின்றது. பூமி பந்துன்றது வந்து இப்படி இருக்கிற பந்து வந்து ஒரு பக்கம் சாயத்துக்கான நான் சொல்கிற மாதிரி தான். கடவுளை பொறுத்த வரைக்கும் உலகம் என்பது ஒரு புள்ளி. அந்த புள்ளியில் வந்து இந்த பிரச்சனை வந்து எந்த நாட்டில் நடக்குதுன்னு தெரியாது. திருப்பரங்குன்றத்தில் வந்து அப்படி சொடக்கு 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 போகிறங்காட்டியும் கூடிய கூட்டத்தை பாருங்க. பிஜேபியும் திமுகவும் ஏதோ உள்குத்து வேலை பண்ணுறாங்க. அதுதான் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் சிக்கந்தர் மலையா திருப்பரங்குன்றம் மலையான்ற ஒரு முருகன் முருகப்பெருமானுக்கு ஒரு பிரச்சனைனா சென்னிமலையில் ஒரு அடி அடித்தோம். நான் வந்து ஒரு ஒரு வீடியோவையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆன்மீகத்துக்கு ஆபத்து, ஆன்மீகத்துக்கு ஆபத்து, ஆன்மீகத்துக்கு ஆபத்து. என்னோட கவனம் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிற அந்த சிக்கந்தர் அந்த தர்காவில் வந்து ஆடும் கோழியும் பலியிடுறதுக்காக வந்து ஒரு நபர் போய் காவல்துறையில் வந்து அனுமதி கேட்குறாரு. அவங்க அனுமதி வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேலு பாலுமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது எதிர்பார்த்தது போலவே ஆளுங்கட்சி வெற்றி பெற்றிருக்குது. இது எப்பயுமே நடக்கிறது தான். இடைத்தேர்தல்ன்றது பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி மட்டும்தான் ஜெயிக்கும், எதிர்கட்சிகள் ஜெயிக்காது. அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் அங்கே வந்து போட்டியிடும்போது கண்டிப்பாக அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்றது ஆரம்பத்துலேருந்தே தெரியும். அதனால் அதை பற்றி நம்ம எதுவும் பேசலை. காரணம் வந்து தவளை தன் வாயால் கெடும், சீமானார் தன்னுடைய அனைத்து செயல்களாலையும் கெடுவார் அப்படின்றது வந்து அவருடைய தம்பிகள்லாம் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பெரியாரை பற்றி பேசுனதுக்காக சொல்ல, பெரியாரை பற்றி பேசுனது வந்து ஓகே, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள கூட வேண்டியதுதான், அது மறுப்பதற்கில்லை. சீமான் அந்த ஒரு விஷயத்தில் வந்து சீமான் கருத்தில் வந்து நானும் உடன்படு உடன்படுகிறேன். இருந்தாலும் வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ்னா பார்த்தீங்களா, ஓ அதாவது அதிகப்படியான தன்னம்பிக்கை, அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாது, தன் கட்சிக்கும் ஆகாது, தன்னை நம்பி நிற்கும் வேட்பாளருக்கும் ஆகாது என்பதை திரு சீமான் அவர்கள் நிரூபித்திருக்கிறார். தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பணம் அதாவது அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் பண்ணதாகட்டும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையாகட்டும், அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் விஷயத்தில் வந்து இன்றைக்கி வரைக்கும் என்ன நடக்குதுன்றது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வெளியில் விடலை.
மேற்கொண்டு அடுத்து அடுத் அடுத்தடுத்து பாலியல் கொடுமைகள் நடந்துக்கிட்டே இருக்குது இந்த ஆட்சியில். கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களே வந்து ரெண்டு அதாவது ரெண்டு ஆசிரியர்கள் வந்து தன்னுடைய வகுப்பு மாணவியை வந்து கழிவறையில் வைத்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. சேம் டைம் நாலாம் கிளாஸ் வாத்தியார் அவனும் போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அரப் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும். அலங்கோலமான அரசு மீண்டும் இடைத்தேர்தலில் ஜெயிக்குது. எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தில். இதில் வந்து மக்களை குறை சொல்லுதா? மீண்டும் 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 சொல்கிற பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை கட யார் கடவுளுக்கு மே அதாவது சிவனுக்கு முன்னே இருந்தாங்க பாருங்க, தவ்வை இவங்கெல்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து அவரை காப்பாற்ற முடியாது. அவங்க வந்து அவரை காப்பாற்ற முடியாது. சிவனுக்கு முன்னாக முன் முன்பாக இருந்த தெய்வமாக கருதப்படக்கூடிய தவ்வை என்ன இவங்க இவங்க வந்தாங்கன்னா அவரை காப்பாற்ற முடியாது. இதுதான் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடம். இதில் வந்து என்னன்னா எல்லா கட்சியும் ஒதுங்கிடுச்சு. எப்படி வந்து திமுக தான் ஜெயிக்கிறது நல்லா தெரியும். ஆனால் அனைத்து கட்சியும் ஒதுங்கிறது வந்து இது ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து படலை. உங்களால் வந்து தனித்தனியாக வந்து அந்த கட்சியை வந்து எதிர்க்க முடியாதுன்ற பட்சத்தில் ஒன்று இந்த சீமானுக்காக இல்லாட்ட இல்லாக விட்டாலும் அது சீதாலட்சுமிக்காக என்ன அனைத்து கட்சிகளும் ஆதரவு கொடுத்துருக்கணும். இல்லைன்னா நீங்களா அதாவது பிஜேபி, அண்ணா அண்ணா திமுக, மற்ற இதர கட்சிகள், அதாவது திமுகவின் திமுக எதிர்க்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சேர்ந்து பொது வேட்பாளராக ஒரு ஆளை நிறுத்தியிருக்கணும். நிறுத்தியிருந்தால் தெரிஞ்சிருக்கும். புரியுதுங்களா? மக்கள் வந்து வெறுப்பு வெறுப்புட வெறுப்பின் உச்சத்தில் தான் இருக்கிறாங்க. வேற வழி வழி இல்லை. பணம் வாங்கிட்டாங்க, சரி ரைட்டு ஓட்டு போட்டுட்டாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தேர்தல் அதுக்கு முன்னாடியே ஏதாவது நடக்குதான்றதும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த அது எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை. இது அஞ்சு வருஷம் கடக்கும்ன்ற நம்பிக்கை வந்து இல்லை. ஆனால் என்னோட கணக்கு வந்து இப்போ நான் வந்து திருப்பரங்குன்றம் மேட்டர் மேட்டரை பேசுகிறேன். நான் நல்லா பார்த்துங்க. என்னோட கவனம் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிற அந்த சிக்கந்தர் அந்த தர்கால வந்து ஆடும் கோழியும் பலியிடுறதுக்காக வந்து ஒரு நபர் போய் காவல்துறையில் வந்து அனுமதி கேட்குறாரு. அவங்க அனுமதி மறுத்துறாங்க. இதை அனுமதி மறுத்து அந்த நிகழ்வு வந்து அங்கே நடக்கலைன்னு நினைக்க நடக்கலை. இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சி அந்த டங்ஷன் இறை அதற்காக வேண்டி இந்த அரிக்காப்பட்டி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் போராட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகுது.
அதாவது மத்திய அரசு வந்து சுத்தமாக எதிர்பார்க்கல. மதுரை மக்கள் வந்து அவ்வளோ ஒன்று கூடுவாங்கன்றதை வந்து எதிர்பார்க்கல. இப்போ இது வந்து என்னோட சந்தேகமாக தான் நான் வைக்கிறேன். இதை வந்து இதில் வந்து நான் வந்து இது இப்படி தான் அப்படி நடந்திருக்கும் அப்படின்றது இல்லை. நான் வந்து பல விதமான ப்ரிடிக்ஷன் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறேன், எல்லாமே நடந்துக்கிட்டே தான் வந்தது. இப்போவும் சொல்கிறேன், பிஜேபியும் திமுகவும் ஏதோ உள்குத்து வேலை பண்ணுறாங்க. அதுதான் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் சிக்கந்தர் மலையா திருப்பரங்குன்றம் மலையான்ற ஒரு மிகப்பெரிய இது. அதாவது மக்களை துண்டாடுகிறார்கள். அங்கே இருக்கிற மக்களை வந்து துண்டாடி அதன் மூலம் ஏதோ ஒரு ஆதாயத்தை அடையிறதுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் கள்ள உறவு கள்ள உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு சந்தேகம் என்னோட மனசில் படுற என்னோட கருத்து. அதாவது ஒரு தனிப்பட்ட நபராக, ஒரு யூடியூபராகவோ இல்லை ஒரு பொதுமக்களாவோ ஒரு ஓட்டு போடும் உரிமையில் இருக்கிற ஒரு ஜனமாவோ நான் வந்து இதை வந்து பார்க்குறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூன் பாண்டியன் கூன் பாண்டியன் வந்து சமண மதத்தை வந்து தழுவுறான். எங்கே மதுரையில் திருப்பரங்குன்றத்து இது அந்த இதில் வந்து கூன் பாண்டியன் வந்து சமண மதத்தை தழுவுறான். தழுவிட்டு ஒரு கட்டத்தில் சமண மதத்தில் வந்து வெளியில் வந்து சமண மத துறையிலெல்லாம் வந்து பலியிடுறான். பலியிட்டுட்டு மறுபடியும் சைவ சமயத்துக்கு மாறுறான். கூன் பாண்டியன் கூன் பாண்டியனை தொடர்ந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்துக்கிட்டு வராங்க. அப்போ வந்து முகலாய பேரரசு படையெடுக்குது. முகலாய பேரரசு படையெடுத்து அவங்களோட படையெடுப்பின் காரணமாக பாண்டியர்களோட வீழ்ச்சி ஆரம்பிக்குது. அதன் பிறகு முகலாயர்கள் ஆட்சி ஆரம்பித்து அங்கே வந்து இந்து கோயில்கள்லாம் கொள்ளையடிக்கப்படுது. கோ கோயில்களில் இருக்கக்கூடிய சொத்துக்கள்லாம் கொள்ளையடித்து எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா, அப்போ வந்து அவங்களோட முகலாயர்களோட கைகள் ஓங்கி இருக்குது. அப்போ வந்து மீண்டும் திருமலை நாயக்கர் அவரோட தலைமையில் வந்து மறுபடியும் மீ மதுரை வந்து மீட்டெடுக்கப்படுது. திருமலை நாயக்கரால் திருமலை நாயக்கரால் மதுரை மீட்டெடுக்கப்பட்டு அப்போ ஆண்டு கொண்டிருந்த சிக்கந்தர், இவர் வந்து சாமியாரோ ஒரு இவரோ எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு அரசன். சிக்கந்தர்ன்றது ஒரு அரசன் தான். இவர் வந்து போரில் போர் டைமில் வந்து கிட்டத்தட்ட முகலாய த முகலாய சாம்ராஜ்யத்தை வந்து வீழ்த்திடுறாங்க திருமலை நாயக்கர். வீழ்த்தி இது பண்ணும்போது தன் உயிரை காப்பாற்றி கொள்ள திருப்பரங்குன்றம் மலை மீது சிக்கந்தர் அவர்கள் ஓடுவதா மறைவதற்காக ஓடுவதாகவும் அங்கு அவர் அங்கு வைத்து அவர் கொல்லப்பட்டதாகவும் வரலாறு சொல்லுது. கொல்லப்பட்ட இடத்தில் தர்கா வைக்கிறாங்க. அதாவது முஸ்லீம் சகோதரர்களோட வழக்கப்படி இறந்தவர்களை புதைக்கும் இடம் தர்கா என்றும் அவர்கள் தொழுகை பண்ணும் இடம் வந்து பள்ளிவாசல் என்றும் அழைக்கப்படும். இதுதான் வந்து திருப்பரங்குன்றம் வந்து சிக்கந்தர் மலையாக மாறுறது. திருமலை நாயக்கர் என்ற மன்னருக்கும் முகலாய சாம்ராஜ்யத்துக்கும் நடந்த போரின் போது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள திருப்பரங்குன்றம் பர திருப்பரங்குன்றம் மலை மீது ஏறி சென்ற சிக்கந்தர் என்ற அரசனை கொன்று அங்கேயே அவருக்கு சமாதி எழுப்பப்பட்டது தான் தர்கா, சிக்கந்தர் தர்கா. நம்ம இது பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அருமையாக சொல்லுவார். அதாவது ஐயப்பன் ஐயப்பனை கும்பிட்றதுக்கு முன்னே வாவர் சாமியை கும்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஐயா, இது வந்து நான் வந்து எந்த விதமான மதத்துக்கு மத விரோதத்துக்கு எந்த விதமான இதுக்கும் சொல்லலை. அவர் பழனி பாபா சொன்னது தான் நான் சொல்கிறேன். வாவர் சாமியை கும்பிட்டு வாவர் சாமி ஐயப்பன் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஐயப்பனோட காலம் எத்தனை வருஷத்துக்கு காலம், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே இருக்கிற கடவுள் அவர். வாவர் சாமி முகலாய ம முகலாயர்கள்ன்றது வந்து ஒரு எப்படி ஐயப்பனும் வாவர் சாமியும் நண்பர்களாக இருந்திருப்பார்னு ஒரு கூட்டத்தில் வந்து பழனி பாபா பேசுகிறார். நான் சொல்லுங்க, பழனி பாபா பேசுகிறார். அந்த ஆடியோ வந்து நீங்கள் இதில் தேடினீங்கன்னா கிடைக்கும், சமூக வலைதளங்களை தேடினீங்கன்னா கிடைக்கும். அப்படியாகப்பட்டது தான் இந்த திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை வரலாறு. அந்த மலையை வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், சமணர்கள் இவங்க எல்லாருமே வாழ்ந்ததுக்கான, அதை நான் சொன்ன பார்த்தீங்களா, சிவனுக்கு முன்ன இருந்த தெய்வம் தவ்வை. அவங்க வந்து அவங்க வா அவங்களுக்கும் அங்கே வந்து குகை கோயில் ஒன்று இருக்குது. சிவனுக்கு முன்னாக முன்பாக தெய்வமாக வழிபட்ட தவ்வை என்ற தவ்வை, இன்னொருத்தவங்க பேர் வந்து சரியாக எனக்கு கவனத்தில் இல்லை. அவங்களும் அங்கு இருந்ததுக்கான சான்றுகள் இருக்கு. இப்போ வந்து என்னென்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்னென்னா மோதல் போக்கு மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து பேசுறதை பார்த்தா இன்னும் நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடும், நாளைக்கு இருக்கிற மினிஸ்டர்கள்லாம் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, ஏதோ ஒரு பெரிய பிரளயம் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த பேச்சு, இந்த சீமானோட பயங்கரமான இப்போ வேகம் அண்ணாமலை. அண்ணாமலை பேசுறதெல்லாம் பார்த்தா உடனே ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஓ ஓகே இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் வந்து மினிஸ்டர்லாம் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நான் இவ்வளோ ஆடியோ வச்சுருக்கிறேன், அதெல்லாம் அது வந்து ஒரு தனிப்பட்ட நபரோட ஃபோனை வந்து ஹேக் பண்ணுறது சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். அது அதை வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இதை வந்து அண்ணாமலையும் ஒத்துக்கிறாரு, நான் பண்ணது அஃபென்ஸு தான், அந்த த தரவுகளை எல்லாம் நான் வந்து வச்சு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து மற்றவர்களுடைய விஷயங்களை வந்து நான் த எடுத்ததை வந்து தவறு தான், அது வந்து சட்டப்படி தவறு தான்றது அண்ணாமலை அவர்களும் ஒத்துக்கிறார்.
ஆனால் அவர் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ இன்னைக்கு நடந்துடும் நாளைக்கு நடந்துடும் அப்படியே திமுக தலையில் இடியை இறக்கிய நீதிமன்றம். இந்த யூடியூப்ல போடுற அந்த டைட்டில் சொல்றேன் நான், இடியை இறக்கிய நீதிமன்றம், திமுக அமைச்சர்கள் இதோ திடீர் க திடீரென கைதாவார்கள், இவங்க இவ்வளோ இதோ இந்த வந்துருச்சு அங்க, என்னத்துக்கு இத்தனை இது? ம் அண்ணாமலை பேசுறதை பார்த்தா அப்படியே திமுக கடிச்சு துப்பிடுவாருன்ற மாதிரி இருக்குது. திமுக காரங்கிட்ட வந்து ஒரு பெரிய ரியாக்ஷன் எதுவும் இல்லை அண்ணாமலை பேசுறதுக்கிட்ட. ஏன்னா இதை நான் சொன்ன அந்த போன காணொலியில் சொல்லியிருந்தேன், எழுபத்தைந்து குற்றவாளிகள் தப்பிச்சு போயிருக்கிறாங்க. ஆளுநர் வந்து மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறாரு, தமிழ்நாட்டின் பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அன்னைக்கே நான் அந்த வீடியோ போட்ட அன்னைக்கே திருப்பூர்ல வந்து நூறு வங்கதேச குற்றவாளிகளை வந்து கைது பண்ணுறாங்க. தந்தி டிவியில் நியூஸ் பார்க்குறேன். நான் போட்டேன், அந்த வீடியோ ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் அந்த நியூஸை நான் பார்க்குறேன் தந்தி டிவியில். திருப்பூரில் வந்து ஆக்சுவலாக நான் சொல்லி தான் அவங்க கைது பண்ணாங்கன்னா கிடையாது, அவங்களுக்கும் உளவுத்துறை மூலயமா தகவல் போயிருக்கும், காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு. நான் சொன்னதுனால தான் கைது பண்ணாங்கன்னா கிடையாது. நான் சொன்ன செய்தி வந்து உண்மை. அதாவது எழுபத்தைந்து வங்கதேச குற்றவாளிகள் தப்பிச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டோட பாதுகாப்புக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆளுநர் ஆர் என் ரவி வந்து மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறார். அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும்போது இதை வச்சு இந்த ஆட்சியை வந்து கலைக்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் உண்டு, அதையும் இந்த மத்திய அரசு செய்யலை. இப்போ இவங்களோட இவங்களோட இது என்னன்னா, அதானி வந்துட்டு போனார், அதுக்கும் வந்து சும்மா அதான் அதான் பேசுனாங்க, ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் விஷயம் ஒன்றும் இல்லை. அதை விட இன்னொரு பெரிய இது என்னன்னா, திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை இது ஒரு மிகப்பெரிய உள்குத்து வேலை, சதி வேலையான்னு தான் நான் நினைக்கிறேன். மதுரை மக்களே, உங்களை வந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்தும் நாடகம்னு நினைக்கிறேன். மொதல் வந்து உங்களை வந்து அந்த டங்ஸ்டன் நிலையை எடுக்கிறதுக்காக வந்து ஏற்கனவே இதை வந்து கையெழுத்து போட்டுட்டாங்க. உங்களோட எதிர்ப்புகளுக்காக நாங்கள் வந்து இது பண்ணுறோன்ட்டு மத்திய அரசு வந்து அப்படியே நல்லவங்களாட்ட ஒதுங்கிட்டாங்க. ஒதுங்கிட்டு இங்கே வந்து திடீர்னு இது வந்து சிக்கந்தர் மலை அப்படி அங்கே இருக்கிற மக்கள் வந்து சகோதரத்துவமாக இருக்கிறாங்க. அந்த ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய சந்தோஷம். இந்து முஸ்லீம் மக்கள் வந்து தொப்புள் குடிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அங்கே ஒற்றுமையாக இருந்தது மிகப்பெரிய விஷயம். இருந்தாலும் ஒரு இந்து இந்து சமயத்துக்கு ஒரு முருகனுக்கு ஒரு முருகன் முருகப்பெருமானுக்கு ஒரு பிரச்சனைனா சென்னிமலையில் ஒரு அடி அடித்தோம். நான் வந்து ஒரு ஒரு வீடியோவையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆன்மீகத்துக்கு ஆபத்து, ஆன்மீகத்துக்கு ஆபத்து, ஆன்மீகத்துக்கு ஆபத்துன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து கத்திக்கிட்டு இருந்தேன். என்ன சென்னிமலையில் இதே மாதிரி வந்து சர்ச்சை கட்டுவேன்னு ஒரு கூட்ட களை இறங்குச்சு. அன்னைக்கு வந்து முருகனோட படை வந்து தன்னோட பலத்தை காட்டுச்சு. இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து அப்படி சொடக்கு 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 போடங்காட்டியும் கூடிய கூட்டத்தை பாருங்க. என்னைக்கா இருந்தாலும் எங்களுடைய தமிழ் கடவுள் முருகன் எம்பெருமான் என்ன அவனுக்காக அவனுக்கு எங்கே அவனோட சின்ன ஒரு இதுக்கு ஏதாவது ஒரு இதுனா கூட இனி கூட்டங்கள் கூடும். தயவுசெய்து சொல்கிறேன் இந்து மக்களே, பாரதிய ஜனதா கட்சி இந்த திமுகவோட ஏதோ ஒரு கள்ள உறவு இருக்குது. அந்த டங்ஸ்டன் இலைக்கு வந்து அப்படியே நைஸாக மத்திய அரசு ஒதுங்குற மாதிரி ஒதுங்கிச்சு. இங்கே வந்து மாநில அரசு வந்து இந்த சிக்கந்தர் மலை அது இதுன்னு சொல்லி மக்களை பிளவுபடுத்தி எதையோ ஒன்று செய்ய எத்தனிக்கிறார்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது வந்து என்னுடைய கருத்து சரியாக தவறான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நான் எந்த வீடியோவும் கேட்க மாட்டேன், இந்த வீடியோ மட்டும் ஷேர் பண்ணிங்க கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும். காரணம் வந்து மதுரை மண்ணில் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. அதே போல் வந்து பல ப்ரொடிக்ஷன் சொல்லிக்கிட்டே வந்தேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் மொத மொதல் சொல்கிற ப்ரொடிக்ஷன் நல்லா மைண்டில் வச்சிங்க. ஏதோ ஒரு புரட்சி ஒன்று, மக்கள் புரட்சி ஒன்று மிகப்பெரிய அளவில் நடக்க போகுது. அது தமிழ்நாடா இந்தியாவா இதான் தெரியாது. அதே போல் வந்து பூமி ஒரு பக்கம் சாய போகுது. பூமி வந்து இப்போ ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வேகமாக சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. Zero point zero zero two ஃபோர்னு நினைக்கிறேன். அதனோட வேகம் அதிகரிச்சிருக்கிறது. இப்போ அதனோட வேகம் அதிகரிச்சிருக்குது. அதே போல் பூமி பந்துன்றது வந்து ஒரு பக்கமாக சாயப்போகுது. இனி வரக்கூடிய போ போர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரங்கியில் குண்டு போடுறது, வானத்துல இருந்து குண்டு போடுறதெல்லாம் கிடையாது. பயோவாராக இருக்கும். பயோவார் இல்லை பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள் மூலிமா இப்போ எப்படி அமெரிக்காவில் தீ பிடிச்சது, அதே மாதிரி வந்து நீரினால் போர் போர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்புனாலையும் போ அதாவது பஞ்சபூதங்களால் மனித இனத்தை அழிக்கிறதுக்கு சில நாடுகள் முயற்சி செய்யும். இப்பயும் சொல்கிறேன், பூமி பந்துன்றது வந்து இப்படி இருக்கிற பந்து வந்து ஒரு பக்கம் சாயத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. வெகு வெகு விரைவில் இதை பற்றின விஷயங்கள் வந்து நீங்கள் ஊடகத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்ப்பீங்க. நான் சொன்ன ப்ரொடெக்ஷன் எதுவுமே வந்து தவறுனதில்லை. இதுவும் வந்து நடக்கலாம், இப்படி ஆகலாம்லாம் சொல்ல. பூமி பந்து என்பது இப்படி இருக்கக்கூடிய பந்து ஒரு பக்கம் சாய்வதற்கான வாய்ப்புகள் நடக்கும். இப்பயும் சொல்கிறேன், நடக்கும். ஏன்னா அதே போல் வந்து மக்கள் ஏதோ ஒரு இதில் வந்து ரொம்ப வெகுண்டு எழுந்து கிளர்ச்சியாகி ஒரு ஒரு மோசமான நிகழ்வு நடத்துவா நடத்துவாங்க. இதுவும் நடக்கும், நடக்கலாம்னால நடக்கும்.
இதையும் சொல்கிறேன். அது வந்து எல்லா வீடியோலையும் நான் சொல்கிற மாதிரி தான். கடவுளை பொறுத்த வரைக்கும் உலகம் என்பது ஒரு புள்ளி. அந்த புள்ளியில் வந்து இந்த பிரச்சனை வந்து எந்த நாட்டில் நடக்குதுன்னு தெரியாது. ஏதோ நம்ம தமிழ்நாடு, அண்டை மாநிலங்கள், இந்தியாவை தவிர்த்து வேறு எங்கு நடந்தாலும் கொஞ்சம் மனம் வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் நடக்கும். இது நடக்காமலாம் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. விரைவில் நடக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் புயல் சிங்கர் பாலமணி. நன்றி, வணக்கம்.